ஸ்ரீ தன்வந்திரி வர்மாலயாவின் இன்றொரு தகவல். ஓம் நமச்சிவாய என்ற பொருளுக்கு விளக்கத்தை சொல்லுங்க.
வணக்கம். ஓம் நமச்சிவாய. ஆஹ் ஓம் நமச்சிவாயன்றது எல்லாருக்கும் தெரியும், பஞ்சாட்சரம். அதோட விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தோட இணைப்பு தான் ஓம் நமச்சிவாய. நா நா என்பது மண்பூதம். மா மா என்பது நீர்பூதம். சி சி என்பது நெருப்பு பூதம். வா என்பது வாசி. ய என்றது ஆகாயம். நமச்சிவாய. ஆஹ் கடப்பாறை எடுத்து நங்குன்னு கூட்டினா நங்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ இது வந்து ந மண்பூதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் நீர்பூதம் மா மா நீர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மங் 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 அந்த ஓடையெல்லாம் பார்த்தீங்கன்னா மங் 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 மங்னு வரும். சரிங்களா? இது வந்து நீர்பூதம். சி சி நெருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஸ் அப்படின்ற ஒரு சவுண்ட் வந்து வரும். இது வந்து சி. வா வாசி வந்து பார்த்தீங்கன்னா காற்று அப்படின்ற ஒரு சவுண்டு வந்து வரும். இது வா. யா வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயம். எங்கன்னா ஹை ஒரு ஹீல்ஸ்லேயோ இல்லைன்னா ஹை ரைஸ் பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா யா அப்படின்ற ஒரு விஷயம் வரும். ஸோ இது வந்து நமச்சிவாயோட பஞ்சபூதத்தோட விளக்கம்.
நன்றிங்க குருஜி.
நன்றி.